பீகார்ல தான் அமைச்சரை விரட்டி விரட்டி மக்கள் வெளுத்தாங்கன்னா உத்தரப்பிரதேசத்துக்கும் அது தொத்தி இருக்கு. இப்போ அவ்வளோ பெரிய தில்லுமுள்ளையும் திருட்டுத்தனத்தையும் செஞ்ச இந்த கும்பல் இப்போ நல்லா சிக்கி ரசமா சிக்கி வாங்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு இடையில nitish kumar ஒரு பெரிய அறிவிப்பு அறிவிச்சிருக்கிறார். ஒரு கோடி பேருக்கு அடுத்த ஆண்டு வேலை கொடுப்பேன்னு. இத்தனை வருஷம் என்னையா கொடுத்தீங்க? இப்ப பதித்தி ரெண்டா இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு கோடி பேருக்கு வேலை கிடைச்சிருக்கணும். புதிய வேலை வாய்ப்பு எங்க போச்சு? நீங்க அளந்து விடுவீங்க, வாயில அப்படியே வடை சுடுவீங்க, நாங்க அதை அப்படியே கையை கட்டி நம்பி ஏமாறுவோம். வணக்கம் தோழர்களே. ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் அட்டி மேல அட்டி அட்டி மேல அட்டி அட்டி மேல அட்டி இடி மாதிரி இறங்கிக்கிட்டே இருக்குங்க. அட்டி வாங்கி நொந்து போய் கிடக்குறாங்க. பீகார்ல தான் அமைச்சரை விரட்டி விரட்டி மக்கள் வெளுத்தாங்கன்னா உத்தரப்பிரதேசத்துக்கும் அது தொத்தி இருக்கு. இப்போ உத்தரப்பிரதேசத்துல எம்எல்ஏவை விரட்டி விரட்டி வெளுத்து இருக்கிறாங்க. ஓட் திருடர்களுக்கு இங்க வேலை என்னன்னு மக்கள் கேட்டிருக்காங்க உத்தரப்பிரதேசத்துல. ஆக இந்த ஓட்சோரி சிக்கி சீரழிஞ்ச இந்த கும்பல் போகிற இடம்லாம் புழக்கப்பட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் லட்சக்கணக்கில் இளைஞர்கள் திரண்டு வேலை குடியா வேலை குடு அப்படின்னு மென்னிய புடிச்சு அடிச்சதுல மிரண்டு போயிருக்கு nitish kumar அரசு. வேற வழியே இல்லாம வேலை கேட்டு போராடிய இளைஞர்களை அடிச்சு துவைச்சிருக்கு. அது இந்தியா முழுதும் மிகப்பெரிய பேசுபொருளாய் இருக்கிறது. கண்டனத்துக்குரிய ஒரு செயலாக மாறி இருக்கு. இது ஒரு பக்கம். ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, கவுண்ட் பண்ணிக்க, உன் கடைசி நேரம் எண்ணிக்க அப்படின்னு ராகுல் காந்தி ஒரு பயங்கரமான ஒரு ட்வீட்டை போட்டு மிரட்டி விட்டுருக்காரு. என்ன நடந்துகிட்டு இருக்கு பீகார்லயும் வட இந்தியாவிலும் உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுங்க. ஓட்சோரி modi, பாஜக தேர்தல் ஆணையத்தினுடைய துணையோடு எவ்வளவு தில்லுமுள்ளுகளை திருட்டுத்தனங்களை இந்த ஓட்டு திருட்டுல செஞ்சிருக்கிறாங்க என்பதை நாம பார்த்தோம். அவ்வளோ பெரிய தில்லுமுள்ளையும் திருட்டுத்தனத்தையும் செஞ்ச இந்த கும்பல் இப்போ நல்லா சிக்கி ரசமா சிக்கி வாங்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. போகிற இடம்லாம் மக்கள் பொழந்துகிட்டு இருக்கிறாங்க. மக்கள் விழிப்புணர்வு அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. நார்த் இந்தியா முழுக்க ஓட்சோரி குறித்ததான் பேச்சே இப்போ ஆதாரப்பூர்வமாக சிக்கியதுனால மக்கள் கடும் கோபத்துல மட்டும் இல்ல, ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று கோருகிற இடத்திலும் இருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் பரபரப்பா போயிட்டு இருக்கு. அட்டு தடுத்து சிக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. புது புது வடிவத்துல ஓட்டு திருடினது அகப்பட்டுக்கிட்டே இருக்கு. இன்னும் ஒரு படி மேல போய் ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, அடுத்த அட்டி இடி மாதிரி இருக்கும், ஹைட்ரஜன் பாம்பு போடுற மாதிரி மிரள விடுவோம் பாரு, உன் உண்மைகளை போட்டு உடைச்சு மொத்தமா அஞ்சு மாசத்துல உன்னை வீட்டுக்கு அனுப்புறேன் பாரு எண்ணிக்கை நாள அப்படின்னு அவர் ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. இப்படி ஆளும் பெருமா சேர்ந்து அடிச்சு வெளுத்ததுல பாஜக கும்பல் நடுங்கி போய் கிடக்கு. அடுத்து வருகிற பீகார் தேர்தலை போலவே இங்க இந்தியா முழுவதும் அடுத்து அடுத்த ஆண்டு நடக்க போகிற தேர்தலுக்கு முன்பாக இந்த வாக்காளர் திருத்தம் இருக்கு இல்லையா, அதை பூரா அமல்படுத்த போறாங்க. அதனால போராட்டம் பூரா அடி உறுதி அப்படின்றதான் இன்னைக்கு நிலைமை. இதுக்கு இடையில தான் இந்த ஓட்சோரி பிரச்சனை இருக்கு பாருங்க, அது பீகார்ல பெரிய வெல வளர்த்து போகிற ஒரு வேலையை உண்டாக்குச்சு. பீகார் மக்கள் உங்களுக்கு தெரியும், அவங்களே களத்துக்கு வந்தாங்க. அறுபத்தஞ்சு லட்சம் பேரு ஓட்டை இழந்த உடனே அங்க இருக்கிற அரசியல் கட்சிகள், தொண்டு நிறுவனங்கள் எல்லாம் போய் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் ஆதார் கார்டை பனிரெண்டாவது ஆவணமாக கட்டாயம் சேர்க்க வேண்டும் என்று அடிச்சு மூஞ்சி உடைச்சு அனுப்புனதோட, நாளைக்குள்ள நீ எப்படி வேலை பார்ப்ப, ஆதார் கார்டை எப்படி சேர்க்கணும், அதை முதல்ல அறிவி, உன் கூட வேலை பார்க்கிற ஆட்களுக்கு அதை குறித்து அறிக்கை அனுப்பு, சுற்றறிக்கை அனுப்பு, எங்களுக்கு எப்படியெல்லாம் நீங்க செய்ய போறீங்கன்றது குறித்து அறிக்கை சமர்ப்பிக்கன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் போட்டு பொளந்துருந்துச்சு. உங்களுக்கு நம்ம பேசிட்டோம் அதை. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு உத்தரப்பிரதேச கிராமத்துலங்க, நகரத்துல கூட இல்ல, ஒரு கிராமத்துல இருக்கிற ஆளு சாதாரண ஆளு தானே, என்ன பண்ணிடுவான்னு நினைக்கிற இந்த அதிகாரத்துக்கு பாடத்தை நடத்தி விட்டுருக்காங்க உத்தர பீகார்ல இருக்கிற கிராமத்து மக்கள். பீகாருக்குள்ள போறாரு அமைச்சரு, அவர் பேரு சிரவணகுமார். இந்த சிரவணகுமார் வந்து கிராமத்துக்குள்ள போய் அப்படியே நம்ம பார்ப்போம், நகரத்துலதான் நம்மளை பத்தி தெரிஞ்சிருக்கும், கிராமத்துக்கு இன்னும் தெரிஞ்சிருக்காது அப்படின்னு நம்பிக்கிட்டு தன் கூட்டாளிகளோடு போக கிராம மக்கள் விரட்டி விரட்டி வெளுத்திருக்கிறாங்க. இந்த பக்கம் ஓட்டு கீட்டுக்கிட்டு எவனாவது வந்தீங்கன்னா முடிச்சு விட்டு ஓடிடு அப்படின்னு. உண்மையிலே அவர் வேட்டியை கையில புடிச்சுக்கிட்டு ஓடி போய் கார்ல ஏறி தப்பிச்சு ஓடுறாருங்க பாருங்க.
और सोनू भैया पीछे लगे।
உத்தரப்பிரதேசத்துல இது இந்த நோய் தொத்திக்கிச்சு. எந்த நோய்? ஓட்சோரிகளை உடைச்சு அனுப்புறது நோய் தொத்திக்கிச்சுங்க உத்தரப்பிரதேசத்துல. உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் நாங்க பெருசா அறுத்து தள்ளுறோம்னு சொல்றாருல, அங்கேயும் எம்எல்ஏக்களை நடுத்தருவுல விரட்டி இருக்கிறாங்க மக்கள், உத்தரப்பிரதேச மக்கள். சாகிபாபாக்குன்ற ஊரு, அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ தான் இந்த விரட்டு பத்தவர். அவர் போய் நெஞ்ச காமிச்சுக்கிட்டு நாங்கெல்லாம் எப்படின்னு ஒண்ணு மக்கள் கடுப்பாய், நீ ஏற்கனவே ஓட்டு திருடி ஜெயிச்சுவீங்க, நீங்க என்னைக்குடா மக்கள்கிட்ட நேர்மையா நின்று ஜெயிச்சிங்க அப்படின்னு அங்க களத்துல நின்றிருந்த இளைஞர்கள்லாம் போட்டு பொழந்து தெரிச்சு ஏங்க உசுர கபத்தை ஓடி இருக்காருங்க பாருங்களேன்.
वो अद्धा मार दिया।
ஆக ஓட்சோரி என்றது modi மட்டும் கிடையாது, இந்த பாஜக கும்பல், அவங்களுக்கு ஜால்ரா தட்டுற கும்பல் எங்க போனாலும் மக்கள் போட்டு பொழக்கிற மனநிலையில இருக்கிறாங்க, பாத்துக்கோங்க. சும்மா வச்சு செய்வாங்க. இனியெல்லாம் மக்கள் ஏமாற மாட்டாங்க, கையை கட்டி நிக்க மாட்டாங்க. இதுக்கு இடையில nitish kumar ஒரு பெரிய அறிவிப்பு அறிவிச்சிருக்கிறார். ஒரு கோடி பேருக்கு அடுத்த ஆண்டு வேலை கொடுப்பேன்னு. இத்தனை வருஷம் என்னையா கொடுத்தீங்க?
அடுத்த வருஷம் ஒரு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம் நீங்கள, இத்தனை வருஷமா அந்த இளைஞனுக்கு என்ன கொடுத்தீங்க? வேலை இல்லாம தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்கள்ல அதிகமாக பீகார் இளைஞர்கள் இருக்காங்க. கொத்தடிமையாக ஒரு நேர சோறுக்காக இங்க நாயா பையா உழைச்சிட்டு இருக்காங்க. பார்க்க வயித்தெரிச்சலா இருக்கு. பணக்காரன் பூராங்க குஜராத்ல இருந்து இங்க வந்தவன் பூரா கோடிக்கணக்குல சம்பாரிச்சுக்கிட்டு மெத்த வீட்டுல அப்படி ஜம்முன்னு இருக்கான். இவன் பூரா சோத்துக்கு வழி இல்லாம அடிமையாக உழைக்கிற தொழிலாளர்கள் கிடைக்கிறாங்க. இந்த மாதிரி தன் மாநிலத்தை வச்சுக்கிட்டு கூச்ச நாச்சம் இல்லாம அடுத்து தேர்தலில் ஜெயிச்சிட்டாருன்னா ஒரு கோடி வேலை கொடுப்பாராம். இப்படி தாயா உன் நண்பனுன்னு சொன்னாரு, அதான் ஐம்பத்தாறு இன்ச்சு modi, நான் ஆட்சிக்கு வந்தா ரெண்டு கோடி வேலையை ஓர் ஆண்டுக்கு கொடுப்பேனாரு. நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற ஒரு ஊர்ல ரெண்டு கோடி வேலை ஒரு ஆண்டுக்கு கொடுக்க முடியாத ஒரு அரசு, தோற்று போன அரசு, செயலற்ற அரசு, ஒன்றுக்கும் லாயக்கில்லாத அரசு தானே உண்மை. modi அரசு செயலற்ற அரசுங்க. வருஷத்துக்கு ரெண்டு கோடினா இப்ப பத்து வருஷம் முடிஞ்சு போச்சா, பதினோராவது வருஷமா? இப்ப பதித்தி ரெண்டா இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு கோடி பேருக்கு வேலை கிடைச்சிருக்கணும். புதிய வேலை வாய்ப்பு எங்க போச்சு? நீங்க அளந்து விடுவீங்க, வாயில அப்படியே வடை சுடுவீங்க, நாங்க அதை அப்படியே கையை கட்டி நம்பி ஏமாறுவோம். நீங்க அப்படி ஏமாத்துனதானே இங்கங்க மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல்ல நாங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுப்போம்னு அஞ்சு மாசத்துக்கு கொடுத்தீங்க. இப்ப என்ன ஆகி போச்சு? அப்படியே ஆறாவது மாசம் என்ன பண்ணீங்க? தேர்தலில் ஜெயிச்ச பிறகு நீங்கெல்லாம் வேற வேற இதுல பயனடைஞ்சிருக்கீங்க, வேற வேற திட்டத்துல பணம் வாங்குறீங்க, இந்த திட்டத்துல இருந்து உங்களை தூக்குறோம்னு சொல்லி பல லட்சம் பேரை தூக்குனீங்க. அதுல ஐநூறு ரூபாய் ஆக்கிட்டீங்க. ஏற்கனவே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ஆக்குனீங்க. பல லட்சம் பேரை பயனாளிகளை தூக்கிட்டீங்க. கடைசியில அதுல ஊழல் நடந்திருக்கு, திட்டத்தவே நிறுத்திட்டீங்க. இதுதான் பாஜக. கொடுக்குற மாதிரி கொடுப்பான், அப்புறம் மொத்தமா புடுங்கிட்டு விட்டுருவான். இதுதான் மகாராஷ்டிரால நம்ம பாக்குறது. இங்கேயும் வேலை கொடுக்க போறாங்க. ஆமா, ரெண்டு கோடி வேலை தரேன்னு சொல்லிட்டு இதுவரையும் சில லட்ச வேலைகளை கூட உருவாக்க முடியல மோடியால. இந்த கும்பல் வந்து மக்களை ஏமாத்துறாங்க, உழைக்கிற மக்களை. ஆனா மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. எப்பா நீ எல்லாம் ஓட்டு திருட, எங்க கிட்ட உங்க ஜம்மமெல்லாம் வைக்காதீங்கன்னு லட்சக்கணக்கில் இளைஞர்கள் திரண்டிருக்காங்க பாட்னால. பீகாருடைய தலைநகரம் தான் பாட்னா, உங்களுக்கு தெரியும். லட்சக்கணக்கில் இளைஞர்கள் திரண்டு தங்களுடைய வேலை உரிமைக்காக போராடி இருக்கிறாங்க. பாருங்க. அப்ப லட்சக்கணக்கில் ஏன் திரண்டுறான்? இது ஒரு ஜனநாயக போராட்டம். நான் ஓட்டு போட்டு ஒரு அரசை தேர்ந்தெடுத்திருக்கேன், அந்த அரசு எனக்கு வேலை கொடுக்கணும். ஆனா என்ன வேலை இல்லாதவனா தெருவுல நிறுத்தி வச்சிருக்கு. நான் அந்த அரசை எடுத்து ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்றேன், போராட்டம் நடத்துறேன். அந்த போராட்டம் எனக்கான ஜனநாயக உரிமை அப்படின்னு அந்த பசங்க நடத்துறாங்க. இது நியாயம் தானேங்க?
நீ வேலை கொடுக்க மாட்டே, நாங்க வேடிக்கை பார்ப்போமா? நீ ஓட்ட திருடி ஜெயிப்ப, நாங்க வேடிக்கை பார்ப்போமா? அந்த இளைஞர்கள் நியாயமா நின்னாங்க. இன்னும் சொல்ல போனா இத்தனை லட்சம் இளைஞர்கள் திரண்டதுக்கு மொத்த பாட்னாவையும் முடிச்சிருக்கலாம், தீயரிச்சு விட்டுருக்கலாம் நீதிமன்றங்களை, அங்க இருக்கிற சட்டமன்றத்தை முடிச்சு விட்டுருக்கலாம், அங்க இருக்கிற உயர் அதிகாரிகள் இருக்கிற அலுவலகத்துல முடிச்சிருக்கலாம். ஆனா அந்த பசங்க அதை எதையுமே செய்யல, வேலை மட்டும்தான் கேட்டான். பக்கத்துல நேபாளத்துலங்க கடைக்குள்ள நுழைஞ்சு அப்படியும் தூக்கிட்டு ஓடினானுங்க. பிரதம மந்திரியுடைய பொண்டாட்டியை எரிச்சு கொண்டானுங்க. இங்க போய் எரிச்சான், நீதிமன்றத்தை எரிச்சான், சட்டமன்றத்தை எரிச்சான், நாடாளுமன்றத்தை எரிச்சான், எல்லாத்தையும் எரிச்சு ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டான். ஆனா நம்ம பிள்ளைங்க அப்படி போராடலைங்க. பீகார்ல இருக்கிற பிள்ளைங்க அப்படி போராடல. அவன் வேலை கேட்கிறான், நேர்மையா நான் வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு ஒரு அரசுகிட்ட, தானால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுகிட்ட கேட்கிறான். அது எவ்வளவு நியாயம்? அந்த புள்ள நேர்மையா போராடுதுன்னா இந்த குண்டர்கள் இருக்காங்க பாரு, பாஜக குண்டர்களோடு கை கட்டி நிக்கிற nitish kumar போன்ற பெல்டி குமார்கள், எப்பயும் அதிகாரத்துல இருக்கணும் பெல்ட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கிற nitish kumar போன்ற சில்லறைகள் அந்த பிள்ளைங்களை போட்டு நாயடி அடிச்சிருக்கிற, அடிச்சு ஏதோ இந்த நாட்டுக்கு விரோதிகள் வந்த மாதிரி அடிச்சு துவைச்சு விரட்டி இருக்கிறாங்க பாருங்க.
का जो है सर फोड़ दिया। संविदा कर्मी के बीच जो है लगातार।
பாத்தீங்கல்ல, நமக்கே கோவம் வருதா இல்லையா? ஏன்னா என் பிள்ளைங்க வேலைக்கு போராடிட்டு இருக்கிறான், அவனை அடிச்சு நாயடி பேயடி அடிச்சிருக்க, நாளைக்கு வந்து காலில் விழுந்துக்கிட்டு ஓட்டு பொறுக்கிறது, இன்னைக்கு என் ஓட்டை திருடுறது, என்னடா நடக்கிறீங்க அப்படின்னு நம்ம கோவம் வருதா இல்லையா? நம்ம பிள்ளைங்க கண்ணு முன்னாடி அடிச்சு துவைச்சு போட்டிருக்காங்க. அதைத்தான் rahul காந்தி கடுமையா எதிர்த்திருக்காரு. rahul காந்தி என்ன என்ன சொல்றாரு தெரியுமா? இங்க பாருங்க, உங்க நேரத்தை என்ன ஆரம்பிச்சிட்டோம், உங்க கவுண்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இனியெல்லாம் உட்கார்ந்து நீங்க உருட்ட முடியாது, இந்த இளைஞர்கள்ட்ட அப்படியே மிரட்டி கிரட்டி ஓட்டுவாங்களான்னு முடியாது. இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற குண்டர்கள் அகற்றப்படுவார்கள், உங்களுக்கான இடத்தை இந்த இளைஞர்கள் கொடுப்பான். நீ எங்க போகணும், எங்க உட்காரணும், எங்க உங்களை தூக்கி எறியணும்ன்றது இந்த இளைஞனுக்கு தெரியும், வெயிட் பண்ணுங்கடா அப்படின்னு அவர் ஒரு ட்வீட்டை போட்டு கதற விட்டுருக்காரு. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, இந்த போராட்டத்துல இந்த பசங்க அடி வாங்கணும்னே தெரிச்சு ஓடணும்னே எல்லாரும் கேலி பண்றானுங்க. அவன் வந்து அடிக்க போகல, சூறையாட போகல, போய் எல்லாத்தையும் தீ வச்சு கொளுத்த போகல, அவன் வேலை கேட்டு போயிருக்கான், நேர்மையாக தனக்கான உரிமையை கேட்டு போயிருக்கான். அவனை கேலி பண்ணுது சங்கி கூட்டம் உட்காந்து பாருங்க, பயந்துட்டு ஓடுறானுங்க. பக்கத்துல பாருங்க நேபாளத்துல அவன்லாம் வந்து ஜென்சி, அவன் எப்படி கெத்தா இருந்தான், இவன் பயந்தாங்கோலியா இருக்கான்றான். டேய், இவன் ஜனநாயகமா இருக்கான், அவன் உள்ள புகுந்து அம்முட்டி அள்ளிட்டு போய் வீட்டுல போட்டிருக்கான். இவன் திருட்டு பையன் கிடையாது, இவன் வேலை கேட்கிறான். அந்த வேலை கேட்கிற அந்த மனநிலைக்கு இவனுடைய நியாயமான அந்த போராட்டத்தை நம்ம மதிக்கணும். உட்காந்து சமூக வலைத்தளத்துல எல்லாம் உட்காந்துருக்கோம், நமக்கு ஒரு தலை இருக்குன்னு போட்டு அடிச்சுக்கிட்டு கேனத்தனமா பேசிட்டு தெரியக்கூடாது. இதுல இன்னொரு விஷயம் ஒரு அம்மா பேசுறாங்க, ரெட் மைக்ன்ற சேனல்ல ஒரு அம்மா பேசுறாங்க, நம்ம தோழர்கள் சேனல் தான். அந்த சேனல்ல பேசும்போது ஒரு அம்மா சொல்றாங்க, எனக்கு என்ன வேணுங்க, ஆட்சி மாற்றம் வேணும். தேஜஸ்வி யாதவ் வந்தாருன்னா என் பிள்ளைக்கு ஒரு வேலை கிடைச்சா போதுங்க. எல்லா பெத்தவங்களுக்கும் அதாங்க கவலை.
நம்ம புள்ள ஒரு வேலையில போய் உட்காந்துக்கிட்டானா, அவன் பாட்டுக்கு நிம்மதியா ஒரு வாழ்க்கை வாழ்ந்தானா, நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சு அந்த பிள்ளைய படிக்க வச்சதுக்கு ஒரு புண்ணியமா போகும்னு நம்ம நினைப்போம் இல்லையா? எல்லா அம்மாவும் அதான் நினைப்பாங்க, நானும் அதான் நினைப்பேன். அந்த அம்மா அப்படிதான் பேசுறாங்க. எங்க பிள்ளைக்கு ஒரு வேலை கிடைச்சா போதுங்க. எந்த அம்மாவும் எந்த பெத்தவங்களும் புள்ள கையை கட்டிக்கிட்டு மூட்டை முடிச்சு அள்ளி மண்டையில வச்சுக்கிட்டு தெரு தெருவா ஓடி போய் கூலி வேலை செஞ்சு கஞ்சிக்கலாம இருக்குன்னு நினைக்க மாட்டோம். ஒரு வேலை, அடிப்படை நீடு ஒரு வேலை, அதை உருவாக்கி கொடுக்க வக்கில்லாத இந்த கும்பல் அவ்வளோ ஆட்டம். ஆனா அந்த அம்மா அவ்வளோ நல்லா பேசியிருந்தாங்க பாருங்களேன்.
नहीं नहीं, अरे आप जिसको चाहते हैं, मैं तो दिल्ली से आया हूँ, मैं तो मैं तो आप लोगों से जो
हम तो चाहते हैं कि तेजस्वी बाबू जीते, लेकिन एगो लड़का, मेरे लड़का को नौकरी दे दे सरकारी, बस। एक पंडित जी पर दया कर दे, हम बहुत गरीब हैं, हमारा काटिएगा मत, दीजिएगा न्यूज में।
आ ये अरे अरे पूरा पूरा दूंगा मैं, पूरा दूंगा।
हाँ, न्यूज में दीजिएगा।
आप भी मेरी मम्मी की तरह हैं।
हाँ, तेजस्वी बाबू हमारे एक लड़का को नौकरी दे दे कहीं।
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இன்றைக்கு பீகார் இளைஞர்கள் தமிழ்நாட்டுல சிக்கியிருக்கிறாங்க கொஞ்சம் பேர். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்கள வந்து என்ஐஏ விசாரிச்சது. விசாரிக்கும் போது அவர்கள் பயங்கரவாதிகளால் மூளைச்சலவை செய்யப்பட்டு பயங்கரவாத இயக்கங்களோடு தொடர்பில் இருந்து வேலை செய்யறதா அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்றை வெளியிட்டாங்க. எனக்கு அதுல நம்பிக்கை இல்லைன்றதை விட இவன் ஏழைப்பாலை எளிய மக்கள் மேல எல்லா அயோக்கியத்தனமான ரிப்போர்ட்ஸையும் கொடுப்பான். அதுல என்ஐஏ எல்லாம் நம்பிக்கைக்குரிய ஒரு அமைப்பாக இப்ப இல்லை. ஏன்னா அது பாஜகவினுடைய வாலாட்டுகிற அமைப்பாகத்தான் என்ஐஏவும் இருக்கு, சிபிஐயும் இருக்கு, இங்க இருக்கிற நீதிமன்றங்கள் எல்லாமே அப்படி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இடி, ஐடி எல்லாமே அங்க அவங்க பையில தான் கிடக்கு. அதனால இவங்க அப்படியே கரெக்டா உண்மையை சொல்லிட்டாங்கன்னு நான் நினைக்கல. ஆனா நம்ம பிள்ளைங்களை இப்படி தவறான திசைக்கு திருப்பக்கூடிய வா வாய்ப்பும் இருக்குன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம பிள்ளைங்க வேலை கிடைக்காம தெரு தெருவா வேலை பார்த்துட்டு இருப்பான். இந்த கும்பல்லாம் சேர்ந்து நம்ம பிள்ளைங்களை டார்கெட் வச்சு முடிச்சு அவங்கள காலி பண்ணி அவங்கள ஜெயில தூக்கி போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ வேலை ரொம்ப முக்கியம், கல்வி ரொம்ப முக்கியம் அப்படின்றது நம்ம நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஒரு கடுமையான போராட்டத்தை பீகார் மக்கள் எடுக்கிறாங்க. நாளைக்கு மணிப்பூர்ல நம்ம modi போய் சேர்றாரு. காலையில எந்திரிச்ச உடனே கோபேக் modi போட தயங்கிறாதீங்க. மணிப்பூர் மக்கள் நம்ம அண்ணன் தம்பிங்க, நம்ம கூட பிறந்த சொந்தங்க. அவன் எந்த மொழி பேசிட்டு போறான், என்ன வேணாலும் இருந்துட்டு போகட்டும். ஆனா ஒருத்தன் துயர்றானா, ஒருத்தன் கஷ்டப்படுறானா, ஒருத்தன் அவமானப்படுத்தப்படுறான், ஒருத்தன் சுயமரியாதையற்ற வாழ்க்கைக்குள்ள தள்ளப்படுறானா, வேடிக்கை பாக்குறதுக்கு நாம ஒன்றும் சொம்புங்கள்ல, சங்கிகளுக்கு அடிக்கிற சொம்புங்கள்ல காசுக்காக நம்ம பேசிட்டு இருக்க ஆளுங்கள்ல. நாளைக்கு நாம அடிக்கிற அடியில இந்தியா முழுவதும் மணிப்பூருக்காக நிற்கும் அப்படின்ற அச்சம் இந்த சங்கி கும்பலுக்கு வரணும் தோழர்களே. அதனால இந்தியாவுல நீ எங்க கைய வச்சாலும் மொத்த கும்பலா திரண்டு வந்து உனக்கு பாடம் நடத்துவோம், ஞாபகத்துல வச்சுக்க.